Hi my families, good morning. இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து அஞ்சு மணிக்கு டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே பார்த்தோம்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வானம் முடியும் இடம் நீ.
அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு பால் ஊற்றி வச்சிட்டேன். ஒரு பக்கம் பால் வந்து காஞ்சிட்ருக்கு. அதே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டீக்கு ஊற்றி வச்சுருக்கேன். பால் டபக்குன்னு பொங்கிடும். அதனால தான் என்னால் வீடியோவில் வந்து கரெக்டாக இது பண்ண முடியல. பால் எடுத்து மாற்றி வச்சுட்டு நான் மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். பால் எடுத்து பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு டீ தூள் போட்டேன். டீ கொதிச்சிட்ருக்கு. பால் ஒரு படி காய்ச்சி வச்சாச்சு. நம்ம வீட்டு கிச்சன் இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம தீர்த்த குடம் எடுக்க போகிறோம். இதுதான் நம்ம ஊருக்கு வந்து, ஐ மீன் நம்ம வீடு கட்டி இந்த ஊருக்காரங்கெல்லாம் நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு வரி கொடுத்து ஒரு கோயில் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது இதுதான் ஃபஸ்ட்டு. நமக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றோட நம்ம பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனச்சு ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. பட் அதுவே வந்து செலிப்ரேஷன் பண்ணியிருக்கணும். ஆனால் எனக்கு வெவ்வேறு சூழ்நிலையால் என்னால் அதை வந்து மறந்துட்டேன். ஈவினிங் போல் தான் நினச்சேன். பட் இப்போ இன்றைக்கி வந்து ஆகஸ்ட்டு இருபத்தி மூணா இருபத்தி நாலா சம்திங் இருபத்தி மூணு இன்னத்தன்னைக்கு தான் நம்ம வந்து கோயில் திருவிழாவுக்கு கலந்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து போயிருக்கோம். ரெண்டு நாள் மட்டும்தான் போனோம். ஸோ இன்றைக்கி என்னால் முடிஞ்சது, kavi's world ஃபேம் ஃபேமிலியால் முடிஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாமிக்காக அஞ்சு லிட்ரு பசும்பாலும், பசும்பால் மட்டும் கொண்டுட்டு போகக்கூடாது இல்லையா, அதனால் கல்லுப்பு ஒரு பாக்கெட்டு, மஞ்சத்தூள் ஒரு பாக்கெட்டு, பால் அஞ்சு லிட்ரு வாங்கி வச்சுருக்கேன். இப்போ ஆறு மணிக்கு கொண்டுட்டு வர சொன்னாங்க. அதனால தான் நான் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு குளிச்சு வாசத்தளிச்சு நீ கோலம் போட்டு நீ கோலம் போட்டேன் அதிசயமாக. ஸோ எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு இப்போ வந்து கொஞ்சம் டீ குடிச்சிட்டு போகலாம். எனக்கு ஏன்னு தெரியல, மண்டைக்குள்ளே டென்ஷன் இருக்கனால என்னன்னு தெரில, இந்த புருவெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. எனக்கு சரியாக ஆக மாட்டேங்குது. கொஞ்சம் போல் டீ குடிச்சிட்டு போகலாம். இப்போ மணி அஞ்சு ஐம்பது ஆயிடுச்சு. கொஞ்சம் போல் டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக டீ போட்டுட்ருக்கேன். ரக்ஸு நீரோலாம் தூங்கிட்டுருக்காங்க. ரக்ஸு என்ன பண்ணுறான்னு தெரில. காலேஜ் வர காலேஜ் வேறு இன்றைக்கி இருக்காமா. அவன் வந்து காலேஜுக்கு போகிறானா இல்லை தீர்த்தத்துக்கு வரானா இல்லை பேசாப்பில் நான் வந்து ஒரு குடமே எடுத்துக்கலாமா, நான் மட்டும் தீர்த்தம் எடுத்துக்கலாமான்னு யோசிச்சிட்ருக்கேன். பசங்க ரெண்டு பேரும் எந்திரிக்கட்டும், எந்திரிச்ச பின்னாடி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி டீ குடிச்சிட்டு கோயிலுக்கு போனால் தான் நிலவரம் என்னன்னு தெரியும். கொண்டு போய் கோயிலில் கொடுத்துட்டு கேட்டுட்டு வரல எத்தனை மணிக்கு போகிறதுன்ட்டு. ஏன்னா நான் நைட்டு போகலை, கை வலிக்குது.
நைட்டு நான் வந்துட்டு கோயிலுக்கு போகல. போகலான்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த டா நாங்கள் வந்து தீர்த்தத்துக்கு போகும்போது இந்த மூணு பேரும் சேம் கலர்லேயே போட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு இதில் அந்த அக்காட்ட ஸ்டிச் பண்ண கொடுத்தா அது கரெக்டாக பர்ஃபெக்டாக வராமல் போயிடுச்சு. திரும்ப கொண்டு போய் கொடுத்து திரும்ப அந்த அக்கா அந்த அக்கா பாதி வழிக்கு வந்து நாங்கள் பாதி வழிக்கு போய் கொண்டு போய் கொடுத்துட்டு திரும்ப அடிச்சுட்டு வந்து எனக்கு செம்ம டயர்டாகிடுச்சு. அது இல்லாத நமக்கு பார்த்திங்கன்னா இது வ தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் இருந்தால் உங்களுக்கே தெரியும். எத்தனை பேர்த்துக்கு ஃபஸ்ட்லேருந்து வீடியோஸ் பார்க்குறீங்கன்னு தெரியாது. ரொம்ப நேரம்லாம் தண்ணிக்குள்ளெல்லாம் இருக்க முடியாது. நேற்று ஃபுல்லாகவே வீடு கிளீனிங்க்கு வரலன்னு சொல்லிட்டு ரெண்டு மணி வரைக்கும் டைம் ஓடிருச்சு. அது கைகாலெலாம் பயங்கர குடைச்சலாயிருச்சு. அதனால் என்னால் அடுத்தடுத்து ஒரு ஆக்டிவாகவே இருக்க முடியல. ஸோ அதான் லைவ் வந்துட்டு கூட டக்குன்னு இருபது நிமிஷத்துலேயே இருபத்தி ரெண்டு நிமிஷத்துலேயே கட் பண்ணிவிட்டு ஓடிட்டேன். ஸோ நம்ம உடம்போட கெப்பாசிட்டி <laughs> அப்படி தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. சரி, இதை வளவலன்னு பேச வேணாம். இப்போ நம்ம டீ ஆற்றி குடிச்சிட்டு டக்குன்னு கோயிலுக்கு போய் கொடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? டீ நல்லா கொதிக்குது. கொஞ்சமாக இஞ்சி ஏலக்காய் தட்டி போடுவோம். ஏண்டா
இங்கே பாருங்க.
கொண்டு போய் பாலெல்லாம் வந்து கொடுத்துட்டு வந்துட்டோம். கொடுத்துட்டு வந்துட்டு என்ன பண்ண, கொஞ்ச நேரம் செடிக்கிட்டெல்லாம் நின்றுட்டு இருந்துட்டு ஒரு ரோஸ் செடியும் ஒரு நந்திவட்டம் செடியும் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். நம்மளுக்கு ரோஸ் செடி எல்லாமே காஞ்சி போச்சு. அதனால் அது அப்புறம் அந்த நந்திவட்டம் செடியில் பார்த்தீங்கன்னா இது வந்துருந்துச்சு, ஒரு சம்மங்கி செடி ஒன்று. அதையும் பிடிங்க எல்லாம் இப்போ தான் வச்சு விட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துன்ட்டு அதுக்குள்ளார ரொம்ப மனசு கஷ்டமாகி போச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்து அதை இது பண்ணிவிட்டு இப்போ தான் கிச்சனுக்குள்ளே சமைக்க வந்திருக்கேன். மணி ஒம்பது ஆயிடுச்சு.
அதுவும் நான் சொன்னால்தான் வந்தாங்க.
ம் ஆமாம், ஒன்றரை மணிக்கு தீர்த்தத்துக்கு போகலான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி குடம் கொண்டாந்து தர சொல்லியிருக்காங்க. சமைச்சு வச்சுட்டு ஒரு எட்டு கொண்டு போய் குடத்தை கொடுத்துட்டு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருவாங்களாமா. ஸோ அதை தெரியல, போனால் தான் தெரியும்.
என்ன ஸ்டிக்கர்
அதனால் அப்படியே வந்து இது பண்ணிட்டோம். இப்போ ஒரு ஆளை வந்து நான் இன்னைக்கு காலேஜ் போவேணான்னு சொல்லிட்டேன். அந்த ஆள் அங்கே அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. பார்த்துட்டு வாங்க போங்க.
ம் ஹாய்,
ஹாய்.
எங்களுக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு, அது உண்மைங்களா?
என்னது?
நீங்கள் அழுதுட்ருக்கீங்கன்னு சொல்லி எங்களுக்கு நியூஸ் வந்துச்சு.
இப்போ இல்லை.
ம் இப்போ என்ன பண்ணுறீங்க இப்போ நீங்கள்?
சும்மா தான் எக்ஸ்பெரிமெண்ட்டை யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கேன்.
பாருங்கள் பாருங்கள், நான் போய் குளிச்சுட்டு வரேன். டாட்டா. என்ன எங்கள் அம்மாவுக்கு எது வைஃபை சுவிட்ச் எது டிவி சுவிட்சுன்னு தெரில. ஏவா
என்ன பண்ணுறது?
எப்படி டோக்கன்
இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு.
ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க மம்மி, அவ்வளோதான் மம்மி.
சரி ஓகே சரி வாங்க போகலாம்.
மம்மி போகிறோம்.
துண்டு எடுத்துட்டு வந்துடலாம். சிவப்பு கலரில்,
ஏன் சிவப்பு கலரில் துண்டு வேணுமா?
சிவப்பு கலர், பச்சை கலர், வெள்ளை கலர் இருந்தால் கூட ஓகே. நம்ம வீட்டில் இல்லையே.
எஸ். நாளைக்கு மாமா, நாளைக்கு கொஞ்சம் பேர் வராங்களா, அவங்கள பற்றி நீ என்ன நினைக்கிற? இல்லை, அதில் ஒரு ரெண்டு பேர் கன்ஃபார்ம் வராங்க. அது இப்போ ஒருத்தி ஃபோன் பண்ணாலும் அவளும் வந்துடுவா.
எனக்கு அவன் என்னமோ பேசுறத பார்த்தா உங்க வீட்டுல நல்லா புடிவாதம் பிடிச்சி வருவான்னு தான் தோணுது.
குடம் கீழே விழுகுது.
எப்படி புடிவாதம் பிடிச்சி வருவான்னு நினைக்கிறேன்.
ஆமா, அவன் மனசுல ஃபிக்ஸ் பண்ணிட்டு நாளைக்கு என்ன ட்ரெஸ் போடணும் அதை கொண்டு அவன் என்கிட்ட சொல்றானா பாத்துக்க.
குடும்பத்துல குட்டையை குழப்பி விட்டுறாங்க.
இல்ல இல்ல, அதை பத்தி நீ என்ன நினைக்கிற சொல்ல, நீ பாட்டுக்கு போற.
கூட்டிட்டு வா. அவங்க வந்தா சந்தோஷமா தான் இருக்கும். கோயில் அன்னதானமும்.
கேக்குறான், சி கோயில் அன்னதானம் போடுறனால தான் என்ன கூப்பிடுறியா அப்படின்னு.
ஆமா
அப்படி அப்பெல்லாம் இல்லடா அப்படின்னு.
ஆமா சொல்லி இருக்கணும்.
ஆ நல்லாவே துரு பிடிச்சிருச்சு பூட்டு.
தேங்காய் நோக்க சொல்லிருக்கப்பா.
சரி உக்காடுறேன் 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 உக்காடுறேன்.
ம் க்ளோஸ்அப்ல காட்டா
போலாம் போலாம். சிம்பா எங்கம்மா அந்த நாயை நம்ம பார்க்கவே இல்லை,
இல்ல, அவர் வந்து நல்லா வெளி உலகம் சுத்த ஆரம்பிச்சிட்டார்.
வீட்டுக்கே வர்றதில்ல. ஏன் நாய் இப்படி பண்ணுதோ? ஸோ இந்த ஏரியாவில் யாரையா சிம்பா பார்த்தீங்கன்னா சிம்பா கழுத்தோட நாலு வச்சு வீட்டுக்கு போடான்னு சொல்லி அமுச்சு விடுங்க.
ஒரு வேளை எனக்கு என்ன கோயில்ல இருப்பானான்னு தோணுது. கோயிலுக்கு போன அடுத்த நாள்ல இருந்தானே வீடு தாங்க மாட்டேங்கிறியா?
ஆமாம்மா, இந்த ஏரியாக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாமா, இந்த ஏரியா நாயா மாறிட்டாமா.
மாறிட்டான், அதனாலதான் அவன் இருக்கிறது இல்ல.
உங்க குடத்தை நீங்க எந்திரி எடுங்க, உங்க குடத்தை நீங்க எடுங்க, நாங்கள் எந்திரிச்சுப்போம்.
கேட்கலை. ம்
ஃபோட்டோ எடுத்து
எதில் ஃபோட்டோ எடுத்துப்ப?
எதுலேயும் ஃபோட்டோ
ஓஹோ சரி விடு. ஆ நம்ம இதை எடுத்துக்கலாம்.
எடுங்க. எனக்கு ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுறவங்களுக்கு ஃபோன் இனி குட இது ஆற்றுல உழுகணும்.
நான் ஆத்துலயே இறங்க மாட்டேன்.
சரி
சரி வாங்க, பஸ் எடுத்துட்டு போயிடலாம்.
எனக்கு அங்கே ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ண சொல்லி நான் வரேன்.
அப்புறம்
சரி, என் கொடை வேற வழுக்குது.
அம்மா நடந்து போகணுமா? நடந்து போய் பத்து நிமிஷம் ஆகும்.
டேய் டேய் இந்தாடா, பத்து வருஷத்துக்கு அப்
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ண சொல்லி இல்லைன்னா இல்லைன்னா ஃபோன் வந்துட்டு தண்ணிக்குள்ள விழுந்துரும். ஃபோன் தண்ணிக்குள்ள விழுந்துரும்.
நான் பண்றேன் வா.
நான் ஆன் பண்ணி அஞ்சு நிமிஷம் ஆச்சு.
சரி வா. டேய் நான் தீர்த்தத்துக்கு போய் பத்து வருஷம் ஆச்சு.
அதுக்கு
இன்னைக்கு தான் போகிறோம். அந்த பொடி நான் ஊட்ட போட்டு வரேன். சாவி
புரியல.
சாவி எங்க வைக்கிறது?
முழுங்கிடு. சாரிம்மா. அம்மா இப்படி வந்து அப்படியே வேண்டுதாவா காப்பி
ஓ இப்ப நான் சாவி எங்க வைக்கிறது?
முழுங்கிடு.
சால்ல கட்டிடு. இப்போதைக்கு குடத்துக்குள்ள போடு.
சரி போ போலாம். தொலைச்சிட்டு என்ன பண்றது?
ம் போகும்போது நல்ல பாய்வி.
ஏ வண்டி சாவி இது ஒண்ணுதான் இருக்கு.
காசு கொடுக்காம கேமராமேனை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
சோறு போடுறோம்ல, போடுற சோறு போடுற கடமைக்கு கடமைக்கு வேலை பார்த்து தான் ஆகணும்.
சோறு பெத்த கடமைக்கு நீ போட்டுதான் ஆகணும்.
சும்மா சோறு வருமா? வேலை பார்த்தா தான் சோறு வரும்.
அதுக்கு நான் மட்டும் வேலை பார்க்க முடியுமா?
அப்போ நாங்களாம் வேலை பார்க்கலையோ?
நீ பார்க்குற உன் புள்ள பார்க்குதா?
என்ன பண்ணுறது?
போ
ஐயோ அம்மா கண்டுபிடிச்சி
குத்துடு நல்லா
சாப்பிட விடாதடி.
குத்துணும் பாரு. அப்படியே எங்கள் அம்மாவுக்கு இன்னைக்கு எங்கள் அக்காவோட ஃபோனை அப்படியே ஆற்றுல அடிச்சுட்டு போயிடணும்.
இல்ல இல்ல எனக்கு புரியல. எங்க அம்மாவுக்கு நீங்கன்னு என்னைய தானே சாப்பிட விட வந்த.
இல்லை
ஆத்துல இறங்குவ எப்படி விடுறா பாரு. நான் ஐயோ நானும் கூட அப்படி இல்லை நலையெல்லாம் மாட்டேன் பாப்பா. வாய்ப்பு கம்மி.
அப்படியே ஒரே ஒரு
கேரளா பீச்சுக்கு போகிறப்போ நான் விளையாடவே மாட்டேங்க. ஆனால் முதல்
எனக்கு புரியல. கேமராக்குள்ள வரல, நான் ரெண்டு பேர்த்தையும் நான் எங்கே எப்படி கவர் பண்ணுவேன்? நீ அந்த பக்கம் போற, இது இந்த பக்கம் போகுது. நான் ரோட்டை வேணா எடுத்துட்டு வரேன்.
எதுக்கு நீ சம்மந்தமே இல்லாம போக போறோம்?
அப்போ ரெண்டு பேரும் உள்ள இருங்க.
சரி நாங்கள் உள்ள இருக்கிறோம். நீங்க ரெண்டு பேரும் உள்ள இருங்களா?
நீங்கள் செட் பண்ணிட்டு போகலாம் முன்னாடி.
அசிங்கப்படுத்துறதுக்குன்னே நம்ம வச்சிருக்கிறது.
இந்தா உனக்கு ஃபோனு.
ரக்ஷு
எனக்கு நெஞ்சு வலியே வந்துடும்.
இரு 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 சொல்லாதவங்களுக்கெல்லாம் குச்சியில அடி.
பஸ் ஏறினதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஒரு செட்டு பிடிச்சிட்டு முன்னாடி நின்றுக்கிட்டேன். சரி டான்ஸ் பண்ணலாம் சொல்லிட்டு முன்னாடி நின்றுக்கிட்டேன். அம்மா அங்கேருந்து வீடியோ எடுத்தாங்க. நான் வந்துட்டு அம்மாவை பார்த்து சிரிச்சுட்டு அப்புறம் பாட்டு போட்டு நாங்கள் எல்லாம் ஆடிட்டு அப்படியே அவினாசி லிங்கேஸ்வரர் கோயில் வரைக்கும் போகலான்னு சொல்லிட்டு அங்கே தான் போய் தீர்த்து எடுக்கிறதா இருந்துச்சு. அங்கே போகலான்னு சொல்லிட்டு எல்லாம் ஆடிட்டே இருந்தோம். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஃபுல்லாக வந்துட்டு வைப் சாங் போடுறதை தாண்டி சாமி பாட்டில் நல்லா குத்துற மாதிரி சாங்ஸ்லாம் போட்டாங்க. அது கேட்க பஸ்ஸில் நிறைய பேர்த்துக்கு சாமி வந்துச்சு. அதில் முக்கியமாக ஒரு ஆளுக்கும் சாமி வந்துச்சு. அந்த கிளிப்பிங்ஸ்லாம் வந்துட்டு பின்னாடி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி வரும். நாங்கள் நல்லா வந்துட்டு பாட்டு போட்டு ஆட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி பாட்டு சாமி பாட்டு போடுவோம். ஒரு ஒருத்தங்களுக்குலாம் வந்துட்டு சாமி வர ஆரம்பிச்சிருச்சு. சரி இப்படி தான் இருக்கும் போலன்னு சொல்லிட்டு எல்லாமே டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் ரெண்டு மூணு கேங்காக இங்கே அங்கேன்னு ஆடிட்டு இருந்தோம் பஸ்ஸுக்குள்ளாரையே. அதுக்கப்புறம் எல்லாம் ஜாலியாக கத்திக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு ஆடிக்கிட்டே அப்படி போயிட்டுருந்தோம். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு என்னாச்சுன்னா சாமி வந்துருச்சு. நீங்களே பாருங்கள் எங்கள் அம்மா எப்படி சாமி ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு யாராலையும் பிடிக்கவும் இல்லை. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே இருக்குடா நான் போய் காற்று வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் போய் காற்று வாங்கிட்டு ரெண்டே நிமிஷம் மறுபடியும் வந்துட்டு ஆடுறாங்க. நாங்கள் எல்லாம் நான் அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் அம்மா காதுகிட்ட கத்தி தண்ணி கொடுத்து எலுமிச்சை பழம்லாம் கொடுத்து வேப்பிலாம் கொடுத்து அப்புறம் கொஞ்ச நேரம் உட்கார வச்சுருந்தோம். இப்போ உட்காந்தது பார்த்திங்கன்னா காற்று வாங்குறதுக்காக உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே மறுபடியும் எழுந்துச்சி ஆடி மறுபடியும் அப்படியே உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு சாமி வந்து எல்லாருமே போயிட்டு அப்புறம் நானும் இன்னும் பாப்பாவும் சேர்ந்து செம்மையாக டான்ஸ் ஆடிட்டுலாம் இருந்தோம். ஜாலியாக அப்படியே வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போயாச்சு.
வாங்க போனே மம்மி.
ஆ ஆமா சாமி, காட்டு வாங்க.
ஆடிட்டு நடுவில் காத்து வாங்க ஓடிடுச்சு. அக்கா எந்திரிக்கவே இல்லை. உட்காந்த இடத்துல அப்படியே உட்காந்துட்டோம்.
அக்கா என்னைக்கு
அம்மா வரும்போது அங்கிருந்து தொட்டியப்ஸ் கோயில் எடுத்து வரும்போது நீயே எடுத்துட்டு வந்துரு, நான் ஆடிட்டு வந்துடுறேன்.
எத்தனை எடுத்துட்டு வருது?
ரெண்டா என்ன தானே அம்மா தானே, அவ்வளவுதான்.
ஒரே ஒரு குடம் மட்டும் நான் ஒரே ஒரு தீர்த்தம்
ஏய் கேட்காத.
வாங்க போகலாம், உள்ள போங்க.
எவ்வளவு அழகா ஆடிட்டு இருக்கிறோம்.
ம் உன் அழகுக்கு என்ன?
அரோகரா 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 அரோகரா.
அரோகரா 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 அரோகரா. இந்தடா சாப்பிட்டு. போதும். ஏய் இங்க பாரு. இது பேர் என்னமோ சொல்லு. அரோகரா அரோகரா அரோ அரோகரா அரோ அரோகரா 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 அரோகரா.
போங்கடா போங்கடா.
முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, விநாயகர் தம்பிக்கு, ஈசனின் மைந்தனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. ஹர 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 ஹர. அங்க கத்தணும்ல, அதுதான் நான் அமைதியா இருக்கேன். ஏய் பாத்து வாங்க அம்மா, எல்லாம் இங்கிட்டு பாத்து வாங்க, கீழே பாத்து வாங்க.
நல்லா இருக்கா வீடியோவை? பாப்பா கை எட்ட மாட்டுது.
கோயில் கோயிலே வந்தாச்சு. அது மதுரை சுவராமா நம்ம ஜல்லி சுவராமா நான் சொன்னேன். ஏ எட்ட மாட்டுது.
வரும்போது என்ன, பாதி பேர் டான்ஸ் ஆடுறவங்க, பாதி பேர் பழைய வேற ஒரு பஸ்லேயும், சிலர்லாம் மட்டும் இந்த பஸ்ஸில் வந்தோம். அப்புறம் வந்ததுக்கப்புறம் எங்கே சாமி பாட்டு போடவும் சொல்லிட்டு இங்கே அண்ணனுங்கெல்லாம் சேர்ந்து ஆடிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு எல்லாம் தீர்த்த குடத்தை எடுத்து பூஜை பண்ணி கிளம்பிட்டோம்.